சுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா ஆராதனை செய்கின்றேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியாருடைய நட்புறவும் தோழமையும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. எசாயா இறைவாக்கினருடைய நூல். ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஒரு அடிக்கல் நாட்டுகின்றேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலை உயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோர் பதற்றமடையான். நீதியை அளவு நூலாகவும் நேர்மையை தூக்கு நூலாகவும் அமைப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
நீங்கள் அனைவரும் சொல்ல வேண்டிய பதில், இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இயேசு கிறிஸ்துவை தவிர. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். கட்டோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைவசனங்கள் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு. அக்காலத்தில் இயேசு கூறியது, நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படும் எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனெனில் பாறை மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மனை மீது தம் வீட்டை கட்டிய அறிவெளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மன்றாடுவோமாக. தாயே, தந்தையே, இறைவா, திருத்தூதர்களை அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவை மூலைக்கல்லாகவும் கொண்டு திருச்சபையை நிறுவினீர். இதோ உம்முடைய திருமகனின் பெயரால் எங்கள் பாதுகாவலி தூய நல்ல ஆலோசனை அன்னையினுடைய ஆலயத்திற்காக நாங்கள் நாட்டவிருக்கக்கூடிய இந்த அடிக்கற்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். திருவை இன்று வளர்ந்து எழில்மிகு மாளிகையாக வளர்ந்திருப்பது போல இந்த அடித்தள கட்டுமானத்தின் மேல் இடப்படுகின்ற இந்த கற்களால் இந்த கட்டடம் உயர்ந்து உம்முடைய அன்னையினுடைய பெயரால் பெரிய ஆலயமாய் உருவாகி வளர நீர் செய்தருள்வீராக. இந்த ஆலயம் உருவாக உழைக்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் உம்முடைய ஆசீர்வாதத்தை தந்தருள்வீராக. பொறியாளர்கள், பணியாளர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். நல்ல உள்ளத்தோடு உபகாரிகளாய் இந்த ஆலய கட்டுமான பணிகளுக்காக உதவ இருக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள், உபகாரிகள், பங்கு தந்தை, கமிட்டியார் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆலயத்திலே கட்டுமான பணிகள் நடைபெறுகிற நாட்களிலே இன்னல்கள், விபத்துகள், ஆபத்துகள் இவற்றிலிருந்து காத்தருள்வீராக. உம்முடைய தயவும் பாதுகாப்பும் இந்த பணிகள் நடைபெறுகிற நாட்கள் முழுவதுமாய் எங்களோடு இருந்து எங்களை காவல் செய்வதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தூய நல் ஆலோசனை மாதாவே, புனித சூசையப்பரே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
வந்தோம் உம்மை.
அந்த மக்களை நம்முடைய ஆலய கட்டுமான பணி அடிக்கல் நாட்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற திருவாளர் முருகேசன் அவர்களை நம்முடைய ஊர் சார்பாக வரவேற்கின்றோம். திருவாளர் சுதாகர் அவர்களையும் நம்முடைய ஊர் சார்பாக வரவேற்கின்றோம். முருகேசன் அவர்களுக்கு நம்முடைய ஊர் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
திரு சுதாகர் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் அதனைத் தொடர்ந்து திரு பொன்முருகன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். நம்முடைய மக்கள் அனைவருடைய சார்பாக கரவொலி எழுப்பி அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். திரு சடகோபன் அவர்களையும் நம்முடைய ஊர் மக்கள் அனைவருடைய சார்பாக கரவொலி எழுப்பி வரவேற்று அவர்களுக்கும் நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து அன்போடு வரவேற்கிறார்கள். திருவாளர் அந்தோணிராஜ் அவர்களுக்கும் நம்முடைய ஊர் நம் ஊரின் மக்கள் அனைவருடைய சார்பாக நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர்களையும் வரவேற்கிறார்கள். தொடர்ந்து அடிக்கல் நாட்டக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. நம்முடைய பங்கு தந்தையர்கள் அதை வழிநடத்துவார்கள்.
அன்பு மக்களை, முதலாவதாக நம்முடைய ஆலயத்திற்கு நம்முடைய மறைமாவட்டத்தை சார்ந்த பொருளாளர் பேரருட்தந்தை பிரதீப் அவர்கள் முதல் அடிக்கல்லை நாட்டுவார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் அருட்தந்தை ஸ்டாலின், ஜஸ்டின், ஜோதிமணி இணைந்து இரண்டாவது கல்லை வைப்பார்கள். நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் ஸ்டாலின், ஜஸ்டின் ஃபாதர், ஜோதிமணி இணைந்து இரண்டாவது கற்களை வைப்பார்கள்.
அடுத்ததாக பங்கு தந்தை மூன்றாவது கல்.
நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் இப்பொழுது கல்லை அர்ச்சித்து மூன்றாவது கல்லை வைக்கிறார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. திருவாளர் முருகேசன் அவர்கள் இப்பொழுது அடுத்த கல்லை நம்முடைய மக்கள் சார்பாக இப்பொழுது வைக்கிறார்கள்.
அடுத்ததாக திருவாளர் சுதாகர் அவர்கள் அடுத்த அடிக்கல் வைக்க அழைக்கின்றோம். அடுத்ததாக திருவாளர் பொன்முருகன் அவர்களும் திருவாளர் சடகோபன் அவர்களும் இணைந்து அடுத்த கல்லை வைப்பார்கள். திருவாளர் அந்தோணிராஜ், திருவாளர் பொன்முருகன், திருவாளர் சடகோபன், திருவாளர் அந்தோணிராஜ் மூவரும் இணைந்து அடுத்த கல்லை வைப்பார்கள்.
உள்ள வாங்க.
அடுத்ததாக நம்முடைய ஊர் நிர்வாகிகள் ஏழு பேரும் இணைந்து அடுத்த கல்லை நாட்டுவார்கள். நம்முடைய ஊர் நிர்வாகிகள் ஊர் கமிட்டி எல்லாரும் வாங்க. ஊர் நிர்வாகிகள் ஏழு பேரும் இணைந்து அடுத்த கல்லை வைப்பார்கள்.
அந்த பக்கம் இருந்து ஏழு பேர் வரிசையா நில்லுங்க.
நீ போடு, நீ போடு, போடு, போடு.
பிடிச்சு பிடிச்சு அப்படியே வைங்க.
அடுத்ததாக நம்முடைய ஆலய கட்டுமான பணிக்குழுவினர் அடுத்த கல்லை நாட்டுவார்கள். ஆலய கட்டுமான பணிக்குழு ஏழு பேரும் அடுத்த கல்லை நாட்டுவார்கள்.
செங்கல் பிடிச்சி அங்கிட்டான் பாருங்க, அவன் போட்டோ எடுங்க.
அடுத்ததாக நம்முடைய சூசையப்பர் சபையினர், சூசையப்பர் சபை திருமணமான ஆண்கள் சபையின் சார்பாக அடுத்த கல் நாட்டப்படுகிறது. சூசையப்பர் சபையின் சார்பாக அடிக்கல் நாட்டும் பொழுது திருமணமான ஆண்கள் அனைவருமே உங்களுடைய ஆசீர்வாதத்தை இந்த செங்கல் மேல் கொடுத்து ஆலய கட்டுமான பணி நன்முறை நடக்க உங்களுடைய ஆசீர்வாதம் தரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். திருமணமான ஆண்கள் அனைவருமே வரலாம். திருமணமான ஆண்கள் சூசையப்பர் அனைவருமே வந்து நம்முடைய ஊரின் சார்பாக ஒரு
திருமணம் ஆயிட்டா
செங்கல்ல திரு திருமணமான ஆண்கள் அனைவருமே ஸ்டேஜ் கீழே இருந்தாலும் செங்கலை கொண்டு போய் லைட்டா சிலுவை மட்டும் போட்டுருங்க. ஆசீர்வாதம் மட்டும் கொடுத்துட்டு மறுபடியும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லைட்டா லைட்டா கொடுத்துவாங்க கொடுத்துவாங்க கொடுத்துவாங்க. லைட்டா லைட்டா கீழே.
எல்லாரும் போடணும்.
திருமணமான ஆண்கள் அனைவருமே செங்கலுக்கு. அடுத்து திருமணமான பெண்கள் திருக்குடும்ப சபையினர் சார்பாக அடிக்கல் நாட்ட அன்புடன் அழைக்கின்றோம். திருமணமான பெண்கள் திருக்குடும்ப சபையின் சார்பாக அடிக்கல் நாட்டுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம். எல்லாரும் திருமணங்கள் எல்லாரும் சேர்ந்து திரு திருக்குடும்ப சபையினரும் செங்கல்களை வைத்து வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஆலய உபதேசியாரை செங்கல் வைக்க அன்புடன் அழைக்கின்றோம். ஆலய உபதேசியார் திருமணமான பெண்கள் திருக்குடும்ப சபை அனைவருமே இணைந்து இந்த அடிக்கலை நாட்டும்படி அன்புடன் அழைக்கின்றேன். இருக்கிறவங்க போக வேண்டியது. வராங்க வராங்க வர வரவங்க வாங்க, ஒன்றும் வாங்க வாங்க வர்றவங்க சொல்லுங்க. இந்த சில சந்தனம் செல்வம் சந்தனம் வர்றவங்க லைட் ஹவுஸ்ல வாங்க. ஓகே, நன்றி. வாங்க வாங்க வாங்க. ஓகே, திருமணம் ஆண்கள் பெண்கள் சார்பாக இப்பொழுது அடிக்கல் நாட்டப்படுகிறது. நம்முடைய ஆலய உபதேசியார் இப்பொழுது அடுத்த அடிக்கலை நாட்டுவார். ஆலய உபதேசியார்
உபதேசம் பெரியாங்க.
நம்முடைய ஆலய உபதேசியார் இப்பொழுது அடிக்கலை நாட்டுவார்கள். அடுத்து இளையோர்கள் சார்பாக ஞானபிரகாசியார் சபை பொறுப்பாளர்கள் நம்முடைய இளையோர்கள் இப்பொழுது அர்த்தங்களை நாட்டுவார்கள். இளையோர்கள் அனைவருமே நம்முடைய விழா மேடைக்கு வந்து செங்கல்களை அடிக்கல் நாட்டும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இளையோர்கள் அனைவருமே ஞானபிரகாச சபை பொறுப்பாளர்கள் மற்ற இளையோர்கள் அனைவருமே வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அடுத்து இளம்பெண்கள், அமலோற்பவ மாதா சபை இளம்பெண்கள் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அமலோற்பவ மாதா இளம்பெண்கள் இளம்பெண்கள் சபையின் சார்பாக இளம்பெண்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்னும் ஆண்டவரின் இன்னும் மக்களை வேற யாராவது வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் சில போட்டு போகலாம்.
ஆ பாப்பா பிடிங்க பிடிங்க, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. சென்று ஆ சென்று வைமா வை.
இளம்பெண்கள் சார்பாக இப்ப மன்றாடுவோமாக. அன்பு ஆண்டவரே, இதோ இந்த அருமையான நாளில் அன்னையின் பெருவிழாவில் நாங்கள் எங்களுடைய புதிய ஆலயத்திற்கான அடிக்கல் நாட்டிருக்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தால் ஆலய பணி நன்முறையில் நடைபெற உதவி செய்தருளும். குறிப்பாக இன்றைய நாளில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள், அவருடைய தொழில் வளங்களை ஆசீர்வதித்து உம்முடைய உடனிருப்பு அவர்கள் மத்தியில் இருக்கச் செய்தருளும். எங்களுடைய பங்கு மக்கள் அனைவரையுமே ஆசீர்வதித்து நாங்கள் நல்ல முறையில் இந்த பணியை ஆரம்பித்து எங்களுக்கு அதிகமான நன்கொடையாளர்கள் பெருகி நன்கொடையாளர்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து நாங்கள் மகிழ்ச்சியோடும் பாதுகாப்போடும் எப்போதும் இந்த பணியை செய்ய நீர் எங்களுக்கு துணை செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே. அனைவரும் இல்லத்தில் சென்றுவிட்டு சரியாக.